நீங்க எழுதி கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க பர்மிஷன் வாங்குனீங்களா? ஆர்டர் வாங்குனீங்களா?
நீங்க
அதுதான் என்னோட
பண்ண முடியாது மேடம். இல்ல எல்லாருக்கும் சேர்ந்து போய் பர்மிஷன் வாங்க முடியும்.
பரிசு வச்சால கேஸ் போட்டுங்க, கேஸ் தான் நீங்க போடலாம். நீங்க இறங்கி பிரிக்கிறது உங்களுக்கு ரைட் கிடையாது. கேஸ் தான் நீங்க போடணும்.
மேலே சொன்னாங்க பிரிச்சாங்க சொல்றீங்களா அப்படின்னு எழுதி கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இதுதான் ரோட்ல இறங்கி பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு இல்ல.
ஏன் அவுக்குறீங்க நீங்க? தூக்கி கட்டு கட்டு ஃபர்ஸ்ட் கட்டு இல்ல குறுக்க போடு, எல்லாத்தையும் நிறுத்தி போடு. அப்படியே நிக்கிட்டோம், அப்படியே நிக்கிட்டோம். சட்டம் ஒழுங்கு, இதான் சட்டம் ஒழுங்கு.
ஷீல்டு எடுத்து பத்திரமா ஷீல்டு எடுத்து பத்திரமா.
ராஜாண்ணா குறுக்கல அப்படியே இருக்கட்டும்.
கையில வச்சு
இல்ல அவங்களே பிரிச்ச மாதிரி காமிச்சுப்பாங்க.
இங்க தாராசுரத்துல போலீஸார வந்து அவுத்துட்டாங்க மட்டும் கே சொல்லிட்டு ஆசை. அதனால சாலை மறியல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. யார் வேணா நீங்க கூப்பிடுங்க, வச்சுதான் சொல்ல முடியும். யாரை எழுதி போடுவாங்க? அதுக்காக ஆர்ச்செல்லாம் விட்டு கொடுத்துட்டு போக முடியாது. நான் ஆமா சொன்னா நான் அவுக்க போறேன். இவங்க யார் அவுக்கிறதுக்கு? இவங்களுக்கு வந்து வச்சிருந்தா கேஸ் தான் போடணும். கண்டெம்ட் கோர்ட்டு கேஸ் போட, நான் கோர்ட்ல ஆர்டர் வாங்கியிருக்கேன் ஹைகோர்ட்ல. நீ கண்டெம்ட் கோர்ட்ல கேஸ் போடு, நீ எதுக்கு அவுக்குற? யா அண்ணன் வரட்டும், கொஞ்சம் பொறுமையா வாங்க, நான் பாத்துக்கிறேங்க. எல்லா ஆட்சியும் எல்லா ஆட்சியும் கிடையாது.
தம்பி தலையில
இங்க தாலுகா சைடுல உள்ள ஆட்சி மட்டும் எடுக்க சொல்றாங்க. இப்ப நான் எடுக்க முடியாது, எல்லா பசங்க இங்க வந்துட்டாங்க.
பேரியா
இப்ப எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. எடுக்க நான் எடுக்க நான் எடுத்திருப்பேன். இதுல போலீஸா அந்த ஹவுஸ்னா யாருக்கு அசிங்க அது?
இன்னும் ரொம்ப நெருக்கடி சாலைக்கு அப்படியே இடையூறா இருக்கிற பகுதி போல அப்படி சொல்றீங்க. ஓரமா தானே இருக்கு. இதே திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும், அவனை கேளுங்க போய்.
லாரி போகுதா இல்ல மாடு ஏத்திட்டு போகுதா? இங்க என்ன அடிக்குது? எனக்கு காடுங்க. தூக்குடா தூக்குடா கட்டி விடா. இல்ல கட்டுறாளே கட்டுறா கட்டாளே.
எப்பா கட்டப்படி கட்டுங்கப்பா, வழக்கு பாத்துங்கப்பா, ஏறுங்கப்பா. கட்டப்படி கட்டுங்க, எதையும் யோசிக்காதீங்க.
கட்டியா தலைவரா தூக்கி கட்டுங்க.
என்ன என்ன
பேச கேஸ் போட முடியுமா? ஏன் மைக்க போட முடியுமா? சீக்கிரம் வா. இதே அண்ணா திமுக திமுக போட்டுனா உண்மையில பிரிச்சுப்பீங்களாக்கா? சொல்லுங்க.
சரி
நீங்க சொன்னா நாங்களே கட்டிருப்போம், நாங்களே கட்டிருப்போம். பிரிச்சு போட்டாங்கன்னு சொல்லி தான் வந்திருப்போம்.
இருக்கானா போயிட்டானா?
அவங்க இது வரைக்கும் அதான் சொன்னாங்க.
நான் பிரிச்சு தொங்கிட்டு இருந்துச்சு, நான் வந்து போட்டோ எடுத்துக்கேன்.
நீங்க சொன்ன வார்த்தையை சொல்லல.
பிரிச்சு தொங்கிட்டு இருந்துச்சு.
இருங்க, நீங்க சொன்ன வார்த்தை இது வரைக்கும் அவங்க சொல்லல. பிரிச்சு அகலப்படுத்தி போடுறோம்லாம் சொல்லல. நீங்க அதை சொல்லல. இல்ல அது நீங்க சொல்லணும். இப்ப அது சொல்லல இது வரைக்கும்.
வண்டி யாருன்னு எடுங்க. வண்டி ஓரமா.
இருங்கப்பா.
சார் ஆட்சி போடக்கூடாதுன்னு நீங்க என்ன சொல்லிருக்கீங்க, நான் வந்து எடுக்க போறேன் சார். நீங்க சார் இது கட்சி விஷயம் இது.
வண்டி ஓரமா எடுப்பா,
எதுக்கு சார்? நான் மாநாடு சேர்த்த பர்மிஷன் வாங்கியிருக்கேன். நீங்க என்கிட்ட சொன்ன நான் கழட்ட போறேன்.
வண்டி ஓரமா எடுப்பா,
நீங்க எப்படி சார் கழட்டுவீங்க அதுல?
இந்த டூ வீலர் ஓரமா எடுப்பா.
சார் நான் மாநாடுன்னு சேர்த்த வாங்கியிருக்கேன் சரிங்களா? எப்படி சார்? சரி சார், அது எங்கிட்ட சொன்னா நான் கழட்டிக்க போறேன். நீங்க ஏன் சார் கழட்டுறதுல? நீங்க கேஸ் போட்டுவீங்க என் மேல. நீங்க நீங்க சார் நான் கழட்டணும்னா எவன் நீ கேஸ் போட்டுக்கணும். நீங்க எப்படி சார் கழட்டுவீங்க அதை? சார் நான் இப்ப கழட்ட முடியாது சார். நீங்க வேணா கேஸ் வேணா போட்டுங்க சார். நீங்க எப்படி சார்? சார் நீங்க வேணா கேஸ் வேணா போட்டுவீங்க, நான் கழட்ட முடியாது சார். சரி சரி சார், நான் திரும்ப கட்டிக்கிறேன் சார் அதை.
கட்டு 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 கட்ட சொல்லுங்க, அதெல்லாம் தாமதிக்காங்க.
கட்டு கட்டுப்பா.
அவன் போன எங்க விட்டுட்டாங்க சார்.
வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி
ஏய் தம்பி, கீழே இறங்கு. ரெண்டு பேரும் கீழே இறங்கு. ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிருவ. கீழே இறங்கு. கூலிக்கு வேலை செய்யணும்னு கீழே இறங்கு. அவங்க போய் ஏறி கட்டிக்கிட்டு நீ இறங்கு கீழே.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
இல்லைன்னா நீ தான் ஜெயிலுக்கு போவ. சொல்லிட்டேன். ஏய் தம்பி இங்க பாரு, நீ தான் ஜெயிலுக்கு போவ.
ஆ
கீழே இறங்கு சொல்லிட்டேன். நீ தான் ஜெயிலுக்கு போவ.
மாக்கா தமிழ் இவன் ஆரியக்குடி அசோக்கு.
அவங்க போக மாட்டாங்க. போலீஸ் சொல்றத மீறி நீ கட்டுனேன்னா நீ தான் ஜெயிலுக்கு போவ சொல்லிட்டேன்.
ஆமா
கீழே இறங்கு. இறங்கு கீழே,
சரவணன்.
கீழே இறங்கு. நீ இன்னைக்கு உனக்கு ஐநூறு ரூபாய் தான் சம்பளம் சம்பளம் தருவாங்க. ஜெயிலுக்கு அப்புறம் டெய்லி அலைஞ்சிட்டு இருக்கணும். கீழே இறங்கு நீ. அவங்க ஏறி கட்டிக்காங்க, நீ கீழே இறங்கு. இறங்கு கீழே,
நான் அப்புறம் பேசுறேன்.
கீழே இறங்கு. பிரச்சனை இல்லைன்னா நீ வேலை செய்யலாம். பிரச்சனை இருக்கிற இடத்துல நீ வேலை செய்யக்கூடாது. கீழே இறங்கு, கீழே இறங்கு.
வண்டி வண்டி
ஏய் கீழே இறங்கு சொல்லிட்டேன். கீழே கீழே இறங்கு சொல்லிட்டேன். அப்புறம் நீ தான் ஜெயிலுக்கு போக சொல்லிட்டேன். கீழே இறங்கு, கீழே இறங்குப்பா.
நம்ம கட்சியில உள்ள பையங்க தான்.
பிரச்சனை சால்வ் பண்ணிட்டு எதா இருந்தாலும் வேலை செஞ்சுக்கலாம். நீ வைக்கிறது வைக்காத வேலை செஞ்சுக்கலாம். பிரச்சனை ஆரம்பிச்சு. ஏய் கீழே இறங்குப்பா. அப்படியே பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். கீழே இறங்குங்க. வாங்க. ஓரமா இருப்பா கொஞ்சம். அந்த
எங்கேயுமே பிரிக்கல, இங்க மட்டும் தான் பிரிக்கிறாங்க. இப்ப
அதுக்கான காரணம் கேட்டா மேலதிகாரி உத்தரவுங்கிறாங்க. சாலைக்கு இடையூறாக
டெய்லியிலே டிராபிக் அவங்க அவங்க பொதுமக்களை போகட்டும்.
சார் வணக்கம் சார்.
வழக்கு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வழக்கு போடட்டும். யார் இவங்க பிரிக்க நமக்கு?
மாப்பிள்ள நீ கட்டுறியா?
ஏய் கீழே இறங்கு. இறங்குப்பா, இறங்குப்பா தம்பி.
தம்பி ஏறி கட்டுறா.
ஏய் கீழே கீழே இறங்கு.
கீழே இறங்குடா.
எல்லாரும் என்ன என்ன டைட்டில் போடாம லைவ் போட்டேன், எல்லாரும் என்ன என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு தான் நீங்க பேசிருங்க.
நாளை மாலை நடைபெற இருக்கிற கும்பகோணத்தில் நடைபெற இருக்கிற உழவர் பாதுகாப்பு மாநாட்டுக்கான அனுமதி பெற்று செய்யப்பட்ட வேலைகளை இந்த கையாளாத தமிழக அரசும் மத்திய அரசின் அழுத்தத்தின் ஏற்பாட்டில் இந்த மாநாட்டை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு காவல்துறையை ஏவி எங்களுடைய மாநாட்டு பணிகளை தடுக்கிற விதத்திலே அத்தனை நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் இதை வன்மையாக கண்டித்து சாலை மறியல் உள்ளிட்ட அற போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி உடனடியாக இந்த இடத்திலே மேற்கொள்கிறது.
ஏய் டேய் ரமேஷ், எங்க வீட்டுல கொடி இருக்கு, எடுத்துருவா. ரமேஷ் சீக்கிரமா எடுத்துருவா. ஆ கார்த்தியண்ணே கோசம் போடுங்கண்ணே. ஏய்
ஐயம்பேட்டை ஐயம்பேட்டை சொல்லுங்கண்ணா, சொல்லிட்டு சொல்லுங்கண்ணா.
சார் உங்களை இல்லை, உங்களை தான் ரிமாண்ட் பண்ண சொல்றேன்.
அவர் தான்
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே குச்சி வச்சுட்டேன். அப்படியே கொஞ்சம் இதா கொஞ்சம் கோசம் போடுங்க, அப்படியே எடுத்துக்கிறேன்.
நான் கொடியா அடிக்கிறேன் நேருண்ணா.
டிஎஸ்பி சொன்ன மேட்ரு சொல்றீங்களா? டிஎஸ்பி சொன்ன மேட்ரு சொல்றீங்களாண்ணா?
இல்லை இல்லை, ஒரு அட்வொகேட் சொன்ன மேட்ரு, டிஎஸ்பி டேட்டா சொன்ன மேட்ரு கிடையாது.
சரி சரி, அப்படியே நீங்கள் அப்படியே உபாசம் போடுங்க, அப்படியே எடுத்துக்கிறேன்.
டிஎஸ்பி ரிமாண்ட் பண்ண சொல்லியிருக்கான். சொல்லுப்பா.
மண்டலங்க
இந்த தாராசுரம் மார்க்கெட்டை
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க தலைவரா. ரிமாண்ட் பண்ண சொல்லியிருக்காங்களா? சொல்லிட்டேன்ப்பா, சொல்லிடுறேன்.
பிக்கப் பண்ண போய் நெக்ஸ்ட் கேட்டு சொல்லிட்டாராம். பிக்கப் பண்ண போலீஸ் வண்டி வந்து எல்லாரும் ரிமாண்ட் பண்றாங்க.
பேசிக்கோப்பா. ஹலோ ஐயப்பா, எல்லாரும் ரிமாண்ட் பண்ண போறாங்களா? உடனே கிளம்புவாங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, வண்டி வந்துட்டு இருக்கு, அதுக்குள்ளே வந்துருங்க.
நாளை காலைல ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்தி நான் நேராக போய் பேசுறேன்.
அப்படியே உட்காருங்கப்பா, உட்காருங்க அப்படியே.
நான் காலைல நேராக பேசுகிறேன்ப்பா.
அண்ணே
நான் காலைல
எப்பா கொடி வச்சுல அப்படியே உட்காருப்பா.
கோஷம் போடவா? காவல்துறை.
நூற்றி எட்டு வருது, நூற்றி எட்டு வருது. இருப்பா இருப்பா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நில்லுங்க, கரெக்டாக இது பண்ணுங்க. அப்படியே உட்காருங்களேண்ணா தலைவரா, கொஞ்சம் நடுவில் வாங்க.
சூர்யா
அதை விட நான் உயரமா கட்டிக்கிறேன்.
சுதன்
நம்ம நவுத்தி வச்சாங்கன்னா நம்ம போலீஸ்கார நவுத்தானா என்ன கிழிச்சு வச்சிருக்காங்கன்னா என்னென்ன பண்ண சொல்றீங்க?
வண்டி சாவிய சூர்யாட்ட கொடு. வண்டி சாவிய சூர்யாட்ட, உன் வண்டி சாவிய
ஆ பிளக்ஸை வந்து ஒட்டி கொடுத்துருவாங்க இப்ப நமக்கு அவங்க.
கூட அவங்ககிட்ட. ரிமாண்டு ஜெயிலுக்கு போறான், ஜெயிலுக்கு போ.
கிளாஸு
விட.
வண்டி வந்துருச்சுப்பா.